அணிலோட சுற்றுப்பயணம். அணில் வந்து பாத்தீங்கன்னா ஜங்கில விட்டு வெளியே வரப்போகுது. செப்டம்பர் பதிமூணாம் தேதியில இருந்து சு வந்து மக்களை வந்து சுற்றுப்பயணம் செய்து மக்களிடம் வந்து நலம் விசாரிக்கிறதுக்காக வெளில வருது அணில் ஜங்கிள்ல இருந்து. இதுவரை எந்த அரசியல்வாதியும் செய்யாத புதுமையை மட்டும்தான் வந்து அணில் தலைவர் வந்து செய்வாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா வாரத்தில் ஒரு வாரத்துல ஒரு தடவை மட்டும்தான் வெளியே வருவாரு, மறுபடியும் நெக்ஸ்ட் வீக் மட்டும் தான் வருவாரு. அதே மாதிரிதான் அவரோட அரசியலும். வாரத்துல ஒரு நாள் வந்து என்னென்ன பிரச்சனை ஏது அப்படின்னு கேட்பாரு, கேட்டுட்டு மறுபடியும் உள்ள போயிருவாரு பனையூருக்குள்ள. மறுபடியும் அடுத்த வாரம் ஒரு தடவை வருவாரு. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாரம் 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 ஒவ்வொரு நாள் மட்டும் வராரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா September, October, November, December December வரைக்கும் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஏரியா வந்து சுற்றுப்பயணம் செய்ய போறாரு. அதோட வந்து இதை வந்து லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்த அரசியல்வாதியாவது இந்த மாதிரி ஒரு அரசியல் செய்வாங்களா? அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து தெளிவோட சிந்தனையோட மக்கள் சிந்தனையோட இருக்கிறவன் தான் வந்து உண்மையான அரசியல்வாதி. இது என்ன நம்ம சொல்றது, இது எந்த கணக்குல வைக்கிறதுனே தெரியலையே. உங்களுக்கு யாரு தான் எழுதி கொடுக்குறாங்களோ, எப்படி தான் உங்களை உங்களை வந்து இதெல்லாம் ஓகே பண்ண வைக்கிறாங்களோ எனக்கு ஒண்ணுமே புரியல. கூட இருக்கிறது தான் ஒரு அறிவாளியா வச்சுக்கலாம்ல. ஒரு நாலஞ்சு பேர்த்த அறிவாளியா வச்சுக்கிட்டீங்கன்னா சுற்றுப்பயணத்தை கரெக்டா வந்து பிளான் பண்ணி கொடுத்துருப்பாங்கல்ல. இது வந்து டிராமான்னு அழகா தெரியுது. வாரத்துல ஒரு நாள் தான் வெளில வருவாரு, மீறி ஆறு நாள் வந்து வீட்டுக்குள்ள போய் பூந்துக்குவாரு அப்படின்னா இதெல்லாம் எங்க எப்படி, இதெல்லாம் என்னன்னு நான் என்ன கணக்குல சொல்றது? இதெல்லாம் எந்த அரசியல்வாதி முழு நேரம் அரசியல்வாதிக்கான தகுதியா இதெல்லாம்? இப்போ லாஸ்ட் படம் முடிஞ்ச உடனே இனிமே டெய்லியும் அரசியல் பத்தி அரசியல்ல தான் குதிச்சுட்டு இருப்பாரு. நாங்க இப்ப எப்படி வாரத்துல ஒரு நாள் தான் வெளில வருவேன்னு அறிக்கை விட்டுருக்குறாங்க, லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன டிராமாலாம் பண்றீங்களோ தெரியலையே, உங்க டிராமாக்கு ஒரு அளவே இல்லையா? அட்டூழியம் பண்றீங்க. ம் பார்க்கலாம் அடுத்து என்னென்ன பண்ண போறீங்கிறது. காமெடியா போயிட்டே இருக்கு. ம்.